ஓகே, நம்மளோட நிறைய நண்பர்கள் கேட்குற ஒரே மெசேஜ் என்னன்னா என்னன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா மூணு நாலு நாளா ரிப்ளை பண்ணல அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வாட்ஸ்அப் என்னன்னா தன்னால அன்இன்ஸ்டால் ஆகுது. அதுக்கப்புறம் அதை திரும்ப ரீட்ரை பண்ணி பார்த்தாலும் அது ஆகல. என்னன்னா பிளாக் பண்ணி வச்சிருந்த மாதிரி அப்படி ஒரு மெசேஜ் வருது. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்குறேன், இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி தான் ஆக்டிவ் ஆகும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருது. திரும்ப ட்ரை பண்ணி அதே நாள் ஒரு மத்தியானம் ரெண்டு மணி போல ரிலீஸ் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அடுத்த நாள் என்னன்னா மெசேஜ் பண்ணலாம்னு எடுக்கும்போது கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். ரெண்டு மூணு பேருக்கு தான் ரிப்ளை கொடுக்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் நைட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். பன்னிரெண்டு மணிக்கு திரும்பவும் அதே மாதிரி அன்இன்ஸ்டால் ஆகுது. திரும்பவும் ட்ரை பண்ணுறேன், முடியலை, இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நேத்தைக்கு ரிலீஸ் ஆச்சு. திரும்பவும் பார்த்தா நேற்று நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு இதாகியாச்சு. இனி ரிலீஸ் ஆகுதா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இது கேன்சல் ஆகுது என்ன காரணம் அப்படின்னு உள்ள மாதிரி பார்த்தா அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை மீறி ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கு அப்படின்னு உள்ள மாதிரி. அந்த மாதிரி மீறி மல்டிபிள் மெசேஜ்களும் நம்ம பண்ணதா இல்லை, நார்மலா உள்ள மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை ஏதோ தவறுதலான மெசேஜோ போட்டோஸோ அனுப்புனதாட்டம் இல்லை. அப்ப இதுல எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கு, எந்த இடத்த அவங்க மையப்படுத்தியிருக்காங்கன்னு உள்ளதை கூட தெளிவா நமக்கு தெரியல. ரெண்டாவது விஷயம் இதுல என்னன்னு யோசிக்கும் போதுன்னா, ஒவ்வொரு வாட்ஸ்அப்னு சொல்றதும் ஒரு மெயில் ஐடிக்கு கீழே தான் செயல்பட்டு இருக்குது. அப்ப நம்ம ஒரு மெயில் ஐடி பயன்படுத்திட்டு இருக்கோம். இது என்னன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோம் மெயில் ஐடி. ஆனா இந்த மெயில் ஐடியில எதுவும் பிரச்சனை இருக்கான்னு தெரியல. இந்த மெயில் ஐடியை எந்த மொபைல் போன்ல போட்டாலும் அவங்களோட வாட்ஸ்அப் கேன்சல் ஆகுது. ஏன்னா இது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம கடை வாட்ஸ்அப் செல்ல போட்டு பார்த்தோம். அப்ப அது கேன்சல் ஆச்சு. அப்ப கடை ஸ்டாஃப் ரெண்டு பேருக்கு செல்ல ஒரு தடவை ஏதோ ஒரு இதுக்கு போட்டு பார்த்தோம், கேன்சல் ஆச்சு. அப்ப இந்த பிரச்சனை. அப்ப ஏன் நீங்க அப்பவுமே மேல மாத்தி இருக்க கூடாதான்னு நீங்க யோசிப்பீங்க. மாத்தி இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுக்கும் இதை கொடுத்துருக்கீங்க, இதுலதான் நிறைய கான்டாக்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க. அப்ப அதனால மாத்த முடியாத சூழ்நிலையில இதுக்கு மாற்று வழி இருக்கா அப்படின்னு உள்ள யோசனையில யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆறு மாசமா பிரச்சனை இல்லாம ஒர்க் ஆயிட்டு இருந்தேன். ஏன்னா வேற யாருக்கும் போன்லையும் போடல, என்னோட போன்ல மட்டும். இப்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்ததுதான் கேள்விக்குறியா இருக்குது. இன்னும் கூட இதுல சொல்ல போறேன் என்னன்னா, நீங்க யோசிப்பீங்க ஒருவேளை நீங்க நார்மல் வாட்ஸ்அப் பயன்படுத்துறீங்களா இருக்குன்னு. கிடையாது. நான் பயன்படுத்துறதே வாட்ஸ்அப் பிசினஸ் தான். பிசினஸ் வாட்ஸ்அப் பயன்படுத்தின பிறவே இந்த சூழ்நிலையில இருக்கு. அப்ப மெயில வச்சு இந்த மாதிரி ஆகுதுன்னு உள்ளதை யோசிக்கும் போது இந்த பிரச்சனைகள் நீங்கள் யாராவது இதுவரைக்கும் அனுபவித்தது உண்டா அப்படின்னு உள்ளது. ஏன்னா இது ஒரு நம்ப முடியாத ஒரு மேஜிக் மாதிரியாக இருக்கு. ஒரு மெயில இன்னொரு போன்ல போட்டா அந்த செல்ல உள்ள வாட்ஸ்அப் இதாகுதுன்னா என்ன அர்த்தம்? மெயில ஹேக் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா என்னோட போன்லயும் அப்ப குறிப்பிட்ட நாள் வரைக்கும் எப்படி ஒர்க் ஆகுது, ஏன் இது பண்றாங்க? அதையும் தாண்டி என்னன்னா, என்னோட போன்ல ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு கான்டாக்ட் இருந்து ஆயிரத்தி முந்நூறு கான்டாக்ட் இருக்கும்போது நான் போடுற ஒரு ஸ்டேட்டஸை ஆயிரம் பேர் பார்த்தாங்க. இன்னைக்கு என்னோட போன்ல என்னன்னா நண்பர்கள் வட்டாரம் கூடி கூடி பார்த்தா இருபத்தி ஏழாயிரம் கான்டாக்ட் இருக்குது. ஆனா என்னோட ஸ்டேட்டஸை முந்நூறு பேருக்கு மேல பார்க்க முடியாது.
கண்டிப்பா எனக்கு தெரியும் இருபதாயிரம் பேரால அதை பார்க்க முடியும், ஆனா முந்நூறு பேருக்கு மேலால பார்க்க முடியாது. இதுவும் கடந்த ஒரு வருடம் மட்டும் நடந்துட்டு இருக்கு. அப்ப எங்கேயோ ஒரு விஷயத்துல அது தவறா இருக்குது. அப்ப என்னன்னா நம்ம தான் ஒருவேளை வாட்ஸ்அப் அவங்களோட விதிமுறையை தாண்டி போறோமா அப்படின்னு உண்டானா அவங்களோட விதிமுறை என்ன ஏதுன்னு உள்ளது தெளிவா அதுல பார்க்கும்போது கூட ஓரளவுக்கு மேல நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அந்த வழி விதிமுறையோ வழிமுறையோ தாண்டி போன மாதிரியும் தோணல எனக்கு. அப்ப நான் கேட்கறது என்னன்னா, இதே பிரச்சனைய நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது இதுக்கு முன்னாடி அனுபவிச்சது உண்டா, இல்ல இந்த பிரச்சனைகளுக்கு மாற்று வழிகள் இருக்கா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, கண்டிப்பா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான் இனி மாத்தி ஆகணுமா, இந்த நம்பர்ல பயன்படுத்த முடியாதா? இன்னொரு விஷயத்துல ஒருவேளை மெயில தான் மாத்தணுமா? ஏன்னா இது மூணாவது கட்டத்துல வந்து நிக்கிறனால தான் அந்த வீடியோ போடுறேன், இல்லைன்னா அதுக்கான முயற்சிகளை பண்ணுவேன். ஏன்னா இது க மூணாவது ஸ்டேஜ்ல இருக்கு, நம்பரே ஒருவேளை கேன்சல் ஆகிருமா அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலையில கூட அதை யோசிக்க வேண்டியதா இருக்குது. ஆனா இந்த மாதிரிப்பட்ட தகவல்கள் எல்லாம் ஒரு கடைக்காரங்களா இருந்துட்டு நமக்கே கேள்விக்குறியா இருக்கிறதை யோசிக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. இன்னும் கூட என்னன்னா, ஒரு வாட்ஸ்அப் இப்ப மூணு நாளா அது கரெக்டா இல்லாத போது அது ஏதோ ஒரு ஃபீல் மாதிரி இருக்குது வாட்ஸ்அப். ஏன்னா ஒரு பிசினஸ் உள்ளதே வாட்ஸ்அப் வச்சுதான் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் பாதி. இப்ப சொல்ல போனா அத்தியாவசிய லிஸ்ட்ல வாட்ஸ்அப்பும் கூட வந்துருமோன்னு உள்ள கணக்குல இருக்கு. ஏன்னா அது இல்லாம எந்த வேலையுமே நடக்காம இருக்குது. அதனால கண்டிப்பா இது பற்றி ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு உண்டுன்னா மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நீங்க அது சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு கூட அது யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஏட்ட அதை போடவும் முடியும். எனக்கு அது பயனுள்ளதாட்டு இருக்கும்.